கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஐந்தாவது முறையாக புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் முன்மாதிரி மென்பொருள் போட்டியான இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் போட்டி துவங்கியது அகில இந்திய தொழில்நுட்ப கல்வியல் கூட்டமைப்பு மத்திய கல்வி அமைச்சகத்தின் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான ஆய்வுக்கூடம் கல்வி மற்றும் நிறுவனங்களுக்கு இடையிலான புதுமைகள் கண்டுபிடிப்புகளுக்கான மையம் மற்றும் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து தேசிய அளவிலான புதிய மென்பொருள் உருவாக்கம் போட்டியான ஸ்மார்ட் இந்தியா ஹேக்க சுற்று இன்றும் நாளையும் நடைபெறுகிறது ஏழாவது ஆண்டாக நடைபெறும் இந்த போட்டி தமிழகத்தின் ஏழு மையங்களில் ஒன்றாகவும் நாடு முழுவதிலும் உள்ள ஐம்பத்தி ஓரு மையங்களில் ஒன்றாகவும் நடைபெறுகிறது கோவை குனிமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வியல் கல்லூரியில் ஐந்தாவது ஆண்டாக இந்த ஆண்டும் இன்றும் நாளையும் நடைபெறும் நிகழ்ச்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மலர்விழி கோவை டாடா கன்சல்ட் ஸ்ரீ நிறுவனத்தின் விநியோக மைய தலைவர் செல்வகுமார் பாலசுப்ரமணி ஆர்விஎஸ் கல்வி குழுமங்களின் நிர்வாக அரங்காவலர் செந்தில் கணேஷ் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து போட்டிகளை துவக்கி வைத்தனர் இந்த போட்டியில் இந்திய அரசாங்கத்தின் ஐம்பத்தி நான்கு அமைச்சகங்கள் மற்றும் பல்வேறு தொழில் நிறுவனங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் மென்பொருட்கள் உருவாக்கப்பட மாணவர்களுக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளன கோவையில் நடைபெறும் இறுதி சுற்றில் தேர்வு மையத்தில் நூற்றி இருபத்தி ஓரு மாணவர்கள் கொண்ட இருபது மாணவர்கள் குழுக்கள் நாட்டில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பங்கேற்கின்றனர் மேலும் கோவை மையத்தில் மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் டெல்லி யூனியன் பிரதேசம் ஆகியவற்றின் நான்கு கருத்துக்களுக்கான மென்பொருள்கள் வடிவமைப்பு தொடர்பான தலைப்புகளில் போட்டிகள் நடைபெறுகின்றன தொடர்ந்து இன்றும் மாலை தொடர்ந்து இன்று மாலை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலமாக ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் மத்தியில் சிறப்புரை நிகழ்த்த உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது